இப்பொழுது நாம் கேள்விப்படுகிற செய்திகளெல்லாம் வேறாக இருக்கிறது. ஜெயலலிதா அவர்கள் கண்மூடிய பொழுது அந்த இடத்தில் இடைக்கால முதலமைச்சராக கூட ஓ பி எஸ் இருப்பதை சசிகலா விரும்பவில்லை. சசிகலாவினுடைய முதல் தேர்வு எடப்பாடி தான். ஆனால் அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேலிடம் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருந்ததனால் சசிகலாவால் தவிர்க்க முடியாத நிலை என்று இப்பொழுது இந்த உண்மைகளெல்லாம் வெளிவருகின்றன. அப்படி என்றால் பாஜகவினுடைய ஆதரவோடு தான் நீங்கள் சசிகலாவினுடைய விருப்பத்திற்கும் மாறாக மூன்றாவது முறை ஒரு முதலமைச்சராக வந்து உட்கார்ந்தீர்கள். பிறகு அந்த சசிகலா அவர்கள் தான் முதல்வராக வர வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு அழுத்தத்தை கொடுக்கிறார், நிர்பந்தங்களை உருவாக்குகிறார். நீங்கள் கொஞ்சமாவது அரசியல் தெரிந்தவராக இருந்திருந்தால் என்ன செய்திருக்க வேண்டும்? முதலமைச்சராக உங்களை உட்கார வைத்து விட்டார்கள்.